நண்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போதும் இந்த அளவுக்கு நான் சந்தோஷப்பட்டதே இல்லை. ஆல்மோஸ்ட் எல்லாருமே தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. பிகேஎல் சீசன் லெவலில் தமிழ் தலைவாஸ் டீமோட ஹெட் கோச் வந்து நம்ம தர்மராஜ் அண்ணன் அப்படிங்கிறது வந்து ninety nine point nine percentage confirm ஆயிருக்கு, ஓகேங்களா? ஸோ என்ன ஆச்சு ஏது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அது கூடவே நடக்கிற கட்டக்குடி சவுத் இந்தியன் டோர்னமெண்ட்ல தமிழ் தலைவாஸ் டீமுக்காக எந்தெந்த பிளேயர்ஸ் பிளே பண்றாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ தமிழ் தலைவாஸ் டீமோட மெயின் டீம்ல ஸ்டார்டிங் செவன்ல இருக்கிற ஆல்மோஸ்ட் நிறைய பிளேயர்ஸ் வந்து இந்த டோர்னமெண்ட்ல தமிழ் தலைவாஸ் டீமுக்காக பிளே பண்றாங்க. என்ன ஏது அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு லைக் கொடுக்கலாம், லைக் கொடுத்துக்கோங்க. உங்க கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிட்டு தினமும் கபடி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நடக்கிற கட்டக்குடி டோர்னமெண்ட்ல தமிழ் தலைவாஸ் டீமுக்காக எந்தெந்த பிளேயர்ஸ் பிளே பண்றாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ட வந்து பார்த்துடலாம். முக்கியமான விஷயம், மாசான முத்தண்ணை வந்து இந்த டோர்னமெண்ட்ல தமிழ் தலைவாஸ் டீமுக்காக பிளே பண்ணல. அவர் வந்து இன்கம் டேக்ஸ் சென்னை டீமுக்காக தான் பிளே பண்றாரு, ஓகேங்களா? ஸோ அதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதை தாண்டி பிகேஎல் சீசன் டென்ல தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ஸ்டார்டிங் செவன்ல பிளே பண்ண ஆல்மோஸ்ட் எல்லா பிளேயர்ஸும் இந்த டோர்னமெண்ட் பிளே பண்றாங்க. ஸோ கேப்டன் சாகில் இருந்து அசிஸ்டன்ட் கேப்டன் சாகில் குலியா வரைக்கும் மோஹித், ஆஷிஷ், ரெனாக், விஷால் சகல் இந்த மாதிரி பல பிளேயர்ஸ் வந்து இந்த டோர்னமெண்ட்ல வந்து பிளே பண்றாங்க தமிழ் தலைவாஸ் டீமுக்காக. முக்கியமா நம்ம எதிர்பார்த்து பார்க்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா ராம்குமார், தமிழகத்தை சேர்ந்த ராம்குமார் வந்து பிகேஎல் சீசன் லெவன்ல தமிழ் தலைவாஸ் டீமுக்காக தான் பிளே பண்ண போறார். நியூ யங் பிளேயர் கேட்டகரியின் கீழ் தமிழ் தலைவாஸ் சைன் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் ஆயிட்டு இந்த டோர்னமெண்ட்லயும் ராம்குமார் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக பிளே பண்றார். அதே போல மதுரை ஒத்தக்கடை டோர்னமெண்ட்ல தமிழ் தலைவாஸ் டீமுக்காக பிளே பண்ண மற்ற எல்லா யங் பிளேயர்ஸும் இந்த டோர்னமெண்ட்ல வந்து ஓரளவு பிளேயர்ஸ் பிளே பண்றாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இவங்க எல்லாருமே தான் நீங்க பிகேஎல் சீசன் லெவன்ல தமிழ் தலைவாஸ் டீம் ஜெர்சியில பார்க்க போறீங்க. ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததான் அந்த முக்கியமான பெரிய அப்டேட்டுக்குள்ள போகலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் கேட்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, ஓகேங்களா? நான் எந்த ஒரு விஷயத்துக்கும் எந்த ஒரு வீடியோ போடும்போதும் இந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டதில்ல. இந்த வீடியோ அவ்வளோ சந்தோஷமா பண்றேன். எல்லா தமிழ் தலைவாஸ் ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய விருந்து அப்படின்னே சொல்லலாம். நம்ம எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு தமிழ் கோச் தான் பிகேஎல் சீசன் லெவலில் தமிழ் தலைவாஸ் டீமை கோச்சிங் பண்ண போறது, ஓகேங்களா? இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம். அது தர்மராஜ் அண்ணன் அப்படிங்கிற மாதிரி ninety nine point nine percentage அந்த வாய்ப்பு வந்து இருக்கு, ஓகேங்களா? ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்டான விஷயங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ நடக்கிற கட்டக்குடி டோர்னமெண்ட்ல தமிழ் தலைவாஸ் டீம் அவங்களோட ஃபர்ஸ்ட் மேட்சை நியூ காலேஜ் சென்னை டீமுக்கு அகேன்ஸ்டா பிளே பண்ணாங்க. ஸோ தமிழ் தலைவாஸ் டீம் பிளே பண்றாங்க அப்படிங்கும்போது ஒரு சின்ன செரிமனி மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த செரிமனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தர்மராஜ் அண்ணன் வந்து அங்கங்கன்னு சுத்திட்டு இருந்தாரு. எனக்கு அப்பவே ஓரளவு டவுட் இருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ அந்த செரிமனில தர்மராஜ் அண்ணன் மட்டும் இல்லை, தமிழ் தலைவாஸ் டீமோட கோச்சும் வந்திருந்தாங்க. எனக்கு அப்பவே ஒரு சின்னதாக ஒரு டவுட் வந்து இருந்துச்சு. ஸோ செரிமனி ஸ்டார்ட் ஆகும்போது ஒவ்வொருத்தரோட பெருமையும் சொல்லி அவங்க யார் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுக்கு ஒரு மரியாதை மாதிரி நடத்திருந்தாங்க. ஏன்னா தமிழ் தலைவாஸ் டீமோட ஃபர்ஸ்ட் மேட்ச், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது தர்மராஜ் அண்ணனுக்கு அந்த மரியாதை செலுத்தும் போது எப்படி சொன்னாங்க தெரியுமா? அந்த அனௌன்சர் எப்படி சொன்னார்னா, தமிழ் தலைவாஸ் டீமோட பயிற்சியாளர் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ எனக்கு கேட்கும் போதே அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சொல்லும்போது நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நான் நம்பிட்டேன். ஸோ தமிழ் தலைவாஸ் டீமோட கோச் பிகேஎல் சீசன் லெவலில் தர்மராஜ் அண்ணன் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ எதனால நான் ninety nine point nine percentage சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த செரிமனி ஸ்டார்ட் ஆகி அப்படியே மூவ் ஆகிட்டு இருக்கும்போது ஊடைக்குள்ள தர்மராஜ் அண்ணனை பத்தி இன்னொரு விஷயமும் சொன்னாங்க. ஸோ தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வருங்காலங்களில் பயிற்சியாளராக இருக்க போறவர் வந்து நம்ம தர்மராஜ் அண்ணன் அப்படிங்கிற மாதிரி அந்த அனௌன்சர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் எல்லாரும் சந்தோஷமா, தர்மராஜ் அண்ணன்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. ஸோ அப்படி அவங்க வந்து அஃபிஷியலாக சொல்லலை, ஆனால் இந்த டோர்னமெண்ட் மூலமா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு ninety nine point nine percentage Dharmaraj அண்ணன் வந்து தமிழ் தலைவாஸ் டீமோட கோச் அப்படிங்கிற மாதிரி. ஸோ பக்கத்துல தான் ஓனர் எல்லாருமே இருந்தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் தான். நான் வேற ஏன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லாம ninety nine point nine percentage சொல்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்துச்சு அப்படின்னா இன்னும் பிரம்மாண்டமா இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான். ஆனால் இப்போதைக்கு கன்ஃபார்ம் தான். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. தமிழ் தலைவாஸ் டீமோட புது கோச் தர்மராஜ் அண்ணே, ஸோ உங்களோட சந்தோஷம் எல்லாத்தையுமே கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இந்த வீடியோ வந்து நான் முடிக்கிறேன். ஸோ இதே போல தினமும் கபடி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, அவ்வளோதாங்க, வீடியோ முடிஞ்சு போச்சு.